Hi, good morning. இன்றைக்கி நம்ம கார்டனில் புடலங்காய் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டு காய் நல்லா பெருசாகிடுச்சி, அதனால் பறிச்சிடலாம். இதுக்கு மேலே விட்டால் வேஸ்ட் ஆகிடும்ன்ட்டு கட் பண்ண போகிறோம். வாங்க கட் பண்ணலாம். பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குது. இப்போ மேலே ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சிட்டு வரலாம். பறிச்சிடலாமா? வேணாமா? சரி, இது மாதிரி கட்டுங்க. ஆ ஓகே, நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன் நாலு புடலங்காய். இது ரெண்டும் நல்லா பெரிய சைஸில் இருக்குது. ஆனால் க இது வந்து கொஞ்சம் சின்னதாகவே வந்திருக்கு. ஆனால் நான் கலர் மாறிடுச்சின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். என்னோடய ஹார்வெஸ்ட் எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.